நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு பெற்றது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த கார்த்திகை மாதம், அதுவும் கார்த்திகை மாதம் முதல் நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மாதத்தின் முதல் நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு இந்த மூன்று பொருட்கள் கண்டிப்பாக வாங்கவே கூடாது அப்படின்னும், எந்த மூன்று பொருட்களை வாங்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க இப்போ எந்த மூன்று பொருட்கள் கார்த்திகை மாதம் முதல் நாள் அன்னைக்கு வாங்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் முதல் நாள் நவம்பர் 16ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து பிறக்குது. கார்த்திகை மாதம் இறை வழிபாட்டிற்கு ரொம்பவே உகந்த மாதம் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீபம், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அன்னாபிஷேகம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சனிக்கிழமையில் துவங்குவதால் சனிக்கிழமை நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கவே கூடாது அப்படின்னும், அதிலும் மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படும் அந்த பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வருவது பலவிதமான கெடு பலன்களை கொடுக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. அந்த வகையில் கார்த்திகை முதல் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கவே கூடாத மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். சில பொருட்களை சில குறிப்பிட்ட நாட்களில் வாங்குவதால் நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்னும், அதே சமயம் வாங்கக்கூடாத பொருட்களை வாங்குவதால் கெட்ட பலன்கள் கிடைத்து விடுகிறது அப்படின்னும் நம்பப்படுது. பலரும் இதில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் நாள், திதி, நட்சத்திரம் போன்றவற்றுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஜோதிட சாஸ்திரப்படி சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்குரிய நாளாகவும் பார்க்கப்படுது. அதனால தான் இந்த நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கவே கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. நவ கிரகங்களின் ஒருவராக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக சனி பகவான் பார்க்கப்படுகிறார். அவருடைய தீய பார்வைப்பட்டால் அரசன் கூட ஆண்டியாகி விடுவான் அப்படிங்கிறது பலரின் நம்பிக்கை. இது சனியின் ஆதிக்கம் நிறைந்த சனிக்கிழமையில் எந்த காரியத்தை செய்வதையும் மக்கள் தவிர்த்து விடுகிறார்கள் அப்படிங்கிறதுனாலும் அப்படிப்பட்ட சனிக்கிழமையில் கண்டிப்பாக வாங்கக்கூடாத பொருட்கள் பற்றி இங்கே முதலாக பார்த்துக்கலாம். முதலாவதாக பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் கூட மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த கல்லுப்பை கூடுமானவரை சனிக்கிழமையில் வாங்குவதை தவிர்த்து விடணும். மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்ய கல்லுப்பு தேவை அப்படின்னாலும் முந்தன நாளே, அதுவும் வெள்ளிக்கிழமையான இன்றே அதை வாங்கி வைத்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமையில் உப்பு வாங்குவது மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தும் அப்படின்னும், கடன் சுமையை அதிகரிக்க செய்யும் அப்படின்னும் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உப்பு அப்படின்னு பார்த்தோன்னா மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. கல்லுப்பை கூடுமானவரை வெள்ளிக்கிழமையில் வாங்குவது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். இதனால் செல்வம் பெருகும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை கல்லுப்பை வெள்ளிக்கிழமையில் வாங்கி அதை சனிக்கிழமையில் வழிபாட்டிற்கு வைத்து வழிபடுவது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் அடுத்த மிக மிக முக்கியமான பொருள், வாங்கவே கூடாத பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணெய். சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் போன்ற எண்ணெய்களை வீட்டிற்கு வாங்கி வரவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் நோய்கள் தாக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னும் சனிக்கிழமையில் எண்ணெய் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் பிரச்சனையிலிருந்து தவிர்க்க இந்த ஒரு எண்ணெயை வாங்காமல் இருப்பது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பார்த்தோம்னா சனிக்கிழமையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது தோஷங்களை போக்கும் அப்படின்னும், அதே சமயம் சனி பகவானுக்குரிய கருப்பு எள் எண்ணெய் ஆகியவற்றை சனிக்கிழமையில் தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அன்று கடைகளுக்கு போய் எண்ணெய் வாங்கி வருவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மிக மிக முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தோன்னா இரும்பு சம்பந்தமான பொருட்கள். கிச்சனுக்கு பயன்படுத்தும் இரும்பு பாத்திரங்களை அன்று, அதாவது குறிப்பாக சனிக்கிழமையில் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமையில் இரும்பு தொடர்பான பொருட்களை வீட்டிற்கு வாங்குவதை தவிர்த்து விட வேண்டும். இரும்பு அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானுக்குரிய பொருள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒற்றுமையை பாதிக்கும் ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. ஆனால் சனிக்கிழமையில் இரும்பு தொடர்பான பொருட்களை தானம் அளிப்பது சனி பகவானின் அருளை பெற்றுக்கொள்ள உதவும் அப்படிங்கிறதுனாலும் இரும்பு சம்பந்தமான பொருட்களை கூடுமான வரை சனிக்கிழமையில் தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஒரு உரித்தான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த விஷயங்களை தவிர்த்து விட்டு கார்த்திகை மாதம் முதல் நாள் அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அந்த பொருட்களை வாங்கி இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.